யா, தேன்ட ட்ரெடிஷனல் பெனிஃபிட்ஸ் மூன்று இருக்குது மிக பிரதானமா. பட் சயின்டிஃபிக்லி ப்ரூஃப் இல்லை. பட் காலங்காலமா பாவிச்சுக்கிட்டு வாரத்தால எஃபெக்டிவா இருக்குது, பிரயோசனம் கிடைக்குது நம்புறாங்க. சில நேரம் நமக்கும் அது பிரயோஜனமா இருந்துச்சு. ஓகே, ஆனா தேன்ல பிரயோஜனத்தை விட பெரிய பிரச்சனை ஒன்று இருக்கு. நான் லாஸ்டா சொல்றேன், வெரி இம்பார்ட்டன்ட் ப்ராப்ளம், கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். ஓகே, முதலாவது இந்த தொண்டை பிடிப்பிக்குமே, தொண்டையில சொரசொரப்பா இருக்குமே, சோர் த்ரோட்னு சொல்றேன். அதுக்கு தேன் கொடுங்கன்னு சொல்லுவாங்க ஆதி காலத்துல வயசானாக்கள்லாம். அது உண்மை. கொடுத்த உடனே இமீடியட் ரிலீஃப், ஒரு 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 ரிலீஃப் ஒன்று தரும், தொண்டையில பிடிப்புல இருந்து ரிலீஃப் தரும். அது ஒன்று. நெக்ஸ்ட், கேஸ்ட்ரிக் அல்சருக்கு உள்ள ஆட்கள் பாவிச்சு கொண்டு வருவாங்க. அதே போல நம்புறாங்க குட் பாக்டீரியா, பாக்டீ நம்மளோட கட்ல இருக்கிற குட் பாக்டீரியாட ஆக்டிவிட்டீஸுக்கும் வளர்ச்சிக்கும் அது உதவி செய்யுது. அதன் மூலம் நம்மளோட உடம்புட சகல தொழிற்பாட்டுக்கும் குடல் பேஸ் பண்ண தொழிற்பாடு தான் இப்ப நவீன காலத்துல வரப்போகுது. அதுக்கு எல்லாத்துக்குமே இது பிரயோஜனம் அடையும்னு சொல்றாங்க. மூன்றாவது, இந்த சீசனுக்கு சீசன் அலர்ஜிக்கு வருமே, தும்மும் கண் கரிக்கும், அதுக்கும் தேன் குடிக்கிறதால பெனிஃபிட் இருக்குன்னு பரம்பரையா நம்பிக்கொண்டு குடிச்சு கொண்டு மீக்கிறாங்க. பெனிஃபிட்டும் சிலருக்கு கிடைச்சி. இதெல்லாம் not scientific proof பண்ணப்படலை, பட் பரம்பரையா இது பாவிச்சு கொண்டு வராங்க இந்த பெனிஃபிட்ஸுக்காக. ஓகே, இதுல நான் சொன்னேனே பெரிய பிரச்சனை ஒன்று தேன்லண்டு என்ன தெரியுமா? தேன்ல பிரச்சனையே தேன் தாங்க, ஒரிஜினல் தேன்ங்க. நம்ம இப்ப காட்டுல போய் எடுத்துட்டு வரவன் கூட இங்க இருந்து சீனி எல்லாம் கரைச்சி ப்ரிப்பரேஷனோட போறானா கலந்துட்டு வர்றதுக்கு. ஒரிஜினல் தேன் எடுக்கிறது தாங்க பெரிய பிரச்சனை.